குடி மட்டும் இல்லைன்னா இன்னும் நிறைய சாதிச்சிருக்க வேண்டிய ஆளு நம்ம roboshankar. நகைச்சுவை நடிகர் roboshankarோட மறைவு நம்ம எல்லாரையுமே ரொம்பவுமே சோகத்துல ஆழ்த்தி இருக்கு. அவர் மறைஞ்ச தகவல் கேட்ட உடனே திரைப்பிரபலங்கள் தொடங்கி சின்ன திரைப்பிரபலங்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் என பலரும் அவரோட இல்லத்துக்கு சென்று அஞ்சலி செலுத்திட்டு வர்றாங்க. ரசிகர் ஒருவர் எக்ஸ் பக்கத்துல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நான் வேலை செஞ்சுட்டு இருந்த ஆர்பனேஜ் ஹோம்க்கு மாசம் மாசம் டொனேஷன் கொடுப்பாரு. சில தடவை நான் வீட்டுக்கு போய் கூட வாங்கியிருக்கேன். பல பேருக்கு உதவி செஞ்ச ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி ஒரு முடிவான்னு பதிவிட்டிருக்காரு. ரோபோ சங்கரோட காமெடி எல்லாம் நூறு வருஷம் ஆனாலும் நின்னு பேசுற காமெடின்னு robo shankar அவரோட உழைப்பாலும் விடாமுயற்சியாலும் நம்ம கண் முன்னே வளர்ந்த ஒரு கலைஞர். உடல் முழுக்க பெயிண்ட் பூசி ரோபோ மாதிரி எல்லாம் நடிச்சவரு. நாப்பத்தாறு வயசெல்லாம் ஒரு வயசே இல்ல இருக்கிறதுக்குன்னு ரசிகர்கள் பதிவிட்டு வர்றாங்க. அது இது எபிசோட்ல டெம்ப்ளேட் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க போனா மொத்த எபிசோடையும் உட்கார்ந்து பார்க்க வச்சிருவாரு மனுஷன். மிஸ் you sir அப்படின்னு ரசிகர்கள் பதிவிட்டு வர்றாங்க.